நம்ம சூர்யாவோட Retro முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 15 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. இது சூர்யா கெரியர்லேயே ஹையஸ்ட் டே ஒன் தமிழ்நாடு கிராசர்னு தான் நான் சொல்லுவேன். ப்ரீவியஸாக சூர்யாவுக்கு ரிலீஸ் ஆன கங்குவா படமே முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 10 க்ரோரை வசூல் பண்ணியிருந்தது. ஸோ கங்குவா படத்தை விட 5 க்ரோரை அதிகமாக Retro டே ஒனில் வசூல் பண்ணியிருக்கு. 2025ல் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் டே ஒனில் மட்டும் தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண படங்கள்னு லிஸ்ட் எடுத்தா, ஃபஸ்ட்டு பிளேஸில் குட் பேட் அக்லி 28 க்ரோர் கலெக்ட் பண்ணிச்சு. செகண்ட் பிளேஸில் விடாமுயற்சி 25.5 க்ரோர் கலெக்ட் பண்ணிச்சு. தேர்ட் பிளேஸில் Retro 15 க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. இதுவே Retro படத்தோட முதல் நாளுக்கான உலக வசூல் பார்த்தோம்னா, தமிழகத்தில் 15 க்ரோர், ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் 3 க்ரோர், கர்நாடகாவில் 2.75 க்ரோர், கேரளாவில் 2.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 8.8 க்ரோர்னு மொத்தமாக டே ஒனில் மட்டும் உலக அளவில் 32.55 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. முதல் முதலாக சூர்யாவோட ஒரு படம் தமிழகத்தில் டே ஒனில் மட்டும் 15 க்ரோர் வசூலை ரீச் பண்ணியிருக்கிறது இதுதாங்க முதல் முறை. இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாலும் படத்துக்கான பப்ளிக், அதாவது ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் Retro பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.